மாண்புமிகு tamil nadu முதலமைச்சர் போற்றுதலுக்குரிய தளபதியுடைய ஆணைக்கிணங்க கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் விநியோகத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு பணிகளாக நிறைவு செய்யப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகின்றன. அந்த வகையில் இன்று கரூர் மாநகராட்சிக்கு குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய கட்டளை தலைமை நீரேற்று நிலையத்திலிருந்து புதிதாக மேற்கொள்ளப்பட்ட பணிகள் முடிக்கப்பட்டு இன்று பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. குறிப்பாக மண்டலம் மூன்று மற்றும் நான்குக்குட்பட்ட பகுதிகளில் புதிய கிணறு உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு இந்த தலைமை நீரேற்று நிலையத்தில் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ ஒரு கோடி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த பணிகள் மூலமாக மண்டலம் மூணு மற்றும் நான்கு ஆகிய இரண்டு மண்டலத்துக்குட்பட்ட பகுதிகளில் ஏற்கனவே வழங்கப்பட்ட பதினோரு எம்எல்டி அதற்கு பதிலாக இப்பொழுது கூடுதலாக மொத்தம் பதினைந்து எம்எல்டி வழங்கக்கூடிய அளவிற்கு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பதினோரு எம்எல்டியோடு சேர்த்து நான்கு எம்எல்டி கூடுதலாக இந்த பணியின் மூலமாக நீர் எடுக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விநியோகத்திற்கு இப்பொழுது இன்று முதல் அதற்கான பணிகளை முன்னெடுத்து குடிநீர் விநியோகம் செய்வதற்கான பணிகள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதுக்கு அடுத்து மிக முக்கியமான ஒரு சிறப்பு திட்டம் கரூர் மாநகராட்சியில வந்து லைட் ஹவுஸ் ஸ்கீம் என்ற பெயரில் ஏறத்தாழ ஒரு எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விடுபட்ட பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை அமைக்கக்கூடிய பணிகள், புதிய குடிநீர் திட்ட பணிகள், இந்த இரண்டு பணிகளுக்கும் சேர்த்து அரசினுடைய நிர்வாக ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. மிக விரைவாக அதனுடைய ஒப்புதல் கிடைக்கப்பட்ட பிறகு அந்த பணிகளும் கரூர் மாநகராட்சி பகுதியில் எடுத்துக் கொள்ளப்படும். ஏற்கனவே கரூர் மாநகராட்சியில் முன்னூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் அமைக்கக்கூடிய பணிகள், கால்வாய்கள் அமைக்கக்கூடிய பணிகள், தெருவிளக்குகள் அமைக்கக்கூடிய உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்காக கரூர் மாநகராட்சியில் முன்னூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகள் நிறைவு பெற்று பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மாநகராட்சியினுடைய வளர்ச்சி, மக்களுடைய அடிப்படை தேவைகள் நிறைவேற்றுவது என்பது திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர்ந்து நிதிகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நாம் பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட நீங்க பாக்குறீங்க, காலைல ஏழு மணிக்கு ஆரம்பிச்சோம். இப்ப வரைக்கும் தொடர்ந்து இந்த பணிகளை நாம் முடிந்த பணிகளை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கிறோம். புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி அந்த பணிகளை இன்று தொடங்கி இருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வளர்ச்சி என்பது மாண்புமிகு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் தான் கரூர் மாநகராட்சியுடைய வளர்ச்சி என்பது மிக சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.